அலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்து செய்தனா சயிது புனு ஜெயிது ரதி அல்லாஹு அனுகு அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹு அலை வசலம் அவர்கள் பத்து நபர்களுக்கு சொர்க்கத்தை கொண்டு சுப செய்தி கூறினார்கள் அந்த பத்து நபர்களில் சயிது புனு ஜெயிது ரதி அல்லாஹு அவர்களும் ஒருவர் இந்த செய்தி சொஹிஹ் இபுர் ஹிப்பான் என்ற நூலிலே ஆறு ஒன்பது ஒன்பது மூன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது மக்கா குறைஷி குளத்தில் ஆதி என்ற கோத்தரத்தில் ஜெயிது பின் அம்ர் என்பவருக்கும் குஷா இனத்தை சேர்ந்த ஃபாத்திமா பின் துஃபாஜா என்பவருக்கும் சயீத் ரதியுல்லாஹு அவர்கள் பிள்ளையாக பிறந்தார்கள் இவர்கள் அல்லாஹுடைய தூதருடைய பிரச்சாரத்தால் ஈர்க்கப்பட்டு புனிதமான இஸ்லாமிய மார்க்கத்தில் தன்னை இணைத்து கொண்டார்கள் ஹிஜரத்திற்கு முன்பாக இருபத்தி மூன்றாம் ஆண்டு மக்காவிலே குறைஷி குலத்தின் பனு கலையில் பிறந்தவர்கள் மிசல்லாஹலை வசல்லம் அவர்களால் இந்த உலகத்திலேயே சொர்க்கத்திற்கு நன்மாராயம் கூறப்பட்ட பத்து நபர்களில் ஒருவர் ஆரம்பகால கால முஹாஜிரீன் என்ற பெயர் பெற்றவர்கள் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்த ஆரம்பகால கால முஸ்லிம்களிலே இவர்களும் குறிப்பிடத்தக்கவர்களாக திகழ்ந்தார்கள் அறியாமை காலத்தில் ஓரிரை கொள்கையை முன்னிறுத்திய ஒரு தந்தைக்கு பிள்ளையாக பிறந்தவர்கள் இவர்களுடைய தந்தை ஜெயிது பின் அம்ரு அவர்கள் இஸ்லாமிய வருகைக்கு முன்பே ஓரை கொள்கையை பின்பற்றி வாழ்ந்தவர்கள் உமர் ஹத்தாப் நதியாகு அனுகு அவர்களுடைய சகோதரி ஃபாத்திமா பின் தத்தாப் அவர்களை திருமணம் செய்திருந்தார்கள் தற்காப்பு யுத்தங்களிலே திடமாக செயல்படுகின்ற அளவுக்கு உண்டான ஆற்றல் மிக்க ஒரு வீரராக திகழ்ந்தார்கள் பதிரி என்ற தற்காப்பு யுத்தம் உஹதி என்ற தற்காப்பு யுத்தம் அகல் என்ற தற்காப்பு யுத்தம் பனு குரையிலா போன்ற தற்காப்பு யுத்தங்களில் இஸ்லாத்தின் ஆரம்ப கால முக்கியமான இந்த யுத்தங்களிலே மிக துணிச்சலோடு பங்கேற்ற பெருமைக்குரியவர்கள் எருமூக் என்கின்ற தற்காப்பு யுத்தம் பைசாந்திய பேரரசுக்கு எதிராக நடைபெற்ற அந்த எருமோக் என்ற போரிலே இவர்கள் காட்டிய வீரம் மிக குறிப்பிடத்தக்கதாக வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது நேர்மையான ஒரு நிர்வாகியாக இவர்கள் திகழ்ந்தார்கள் உமரதியல்லாக நகருடைய ஆட்சி காலத்திலே தாமஸ்கஸின் ஆளுநராக இவர்கள் நியமிக்கப்பட்டார்கள் ஞானத்தின் அடிப்படையிலே ஞான மிக்கவர்களாக தன் வாழ்க்கையிலே அந்த ஞானங்களை வெளிப்படுத்தினார்கள் அபூ ரயில் அல்லாஹூ அன்பு அவர்கள் இவர்களுடைய இறப்பின் போது முகமது சல்ல அல்லாஹு அலைவசல்லம் அவர்களுடைய இந்த சமுதாயத்தின் மிகப்பெரிய அறிவு ஜீவி இன்றைய தினம் மரணித்து விட்டார்களே என்று குறிப்பிட்டார்கள் இஸ்லாமிய வரலாற்றின் துவக்க காலத்தில் நபி அலைய் வசலம் அவர்களுக்கு தோல் கொடுத்த மிக முக்கியமான நபி தோழர்களில் சயிது ரதி அல்லாஹு அனுகு அவர்கள் ஒருவராக திகழ்ந்தார்கள் இவர்களுடைய வாழ்க்கை தியாகம் வீரம் மற்றும் விசுவாசத்தின் உறுதிக்கான ஒரு முன்மாதிரியாகவே நபித்தோழர்களுக்கு மத்தியிலே திகழ்ந்தது அவருடைய வாழ்க்கை தியாகம் மற்றும் விசுவாசத்தின் உறுதிக்கான உத்வேகத்தை மற்றவர்களுக்கு வழங்குகின்ற வகையிலே அமைய பெற்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம் எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இவர்களுடைய வாழ்க்கையினுடைய உண்மைத்தன்மையை புரிந்து கொள்கின்ற வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அளவு السلام عليكم ورحمه الله وبركاته